இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்து ஒன்றில் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த நான்கு தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் நேற்றிரவு இடம்பெற்ற கேபிள் கார் விபத்திலே ஏழு பிக்குமார் கொல்லப்பட்டிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக மேலதிகமாக சில விவரங்கள் கிடைத்துள்ளன. அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இன்று பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்றது. முன்னாள் அமைச்சர் ஒருவரை விசாரணைக்கு வரும்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைத்திருக்கின்றது. விசாரணை நாளை வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் கேலி சித்திர பகுதியில் நக்கல் நமசிவாயம் என்று சொல்லி பத்திரிகை ஒன்றில் வந்த ஒரு நகைச்சுவை குறிப்பு ஒன்று இருக்கிறது, அதனையும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று அதிகாலை வேளையில் தலாவ என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு மோசமான விபத்து ஒன்று நடந்தது. ஒரு வேன் ஒன்றும் ஒரு லொரி ஒன்றும் நேருக்கு நேர மோதினதால் நான்கு இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், தமிழ் இளைஞர்கள். அதே போல ஏழு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அனுராதபுரம் குருநாகல் வீதி இருக்குதானே, அதுல இருக்கக்கூடிய தலாவ என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த விபத்து நடந்திருக்குது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து ஒரு வேன் வந்திருக்குது. அதே நேரம் அதுக்கு எதிர் திசையில வந்து ஒரு லொரி ஒன்று வந்திருக்குது. அப்ப இன்றைக்கு விடிகாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு வாகனங்களும் ஒன்றோடு ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த ஒரு பாரிய விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதிலே நான்கு இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஏழு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே அந்த வேனில் பயணம் செய்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வேன் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா, புதுக்குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் தான் இவ்வாறு போயிருக்கின்றார்கள். எனவே அவர்களில் நான்கு பேர் கொல்லப்பட்டு ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழந்த நான்கு இளைஞர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. முல்லைத்தீவு செம்மலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய விமலானந்தன் மற்றும் வள்ளிபுனம் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சசிகுமார் முப்பத்தி ஒரு வயது மற்றும் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த நிஷாந்தன் இருபத்தி ஐந்து வயது மற்றும் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த தேனுஜன் அவருக்கும் இருபத்தி ஐந்து வயது ஆகிய நான்கு இளைஞர்கள் தான் இதிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏனைய ஏழு பேரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஒரு விபத்து சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். நேற்றிரவு குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தொன்றின் போது ஏழு பிக்குமார் கொல்லப்பட்டிருந்தமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுது அந்த சம்பவம் தொடர்பாக மேலும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுல வந்து உயிரிழந்த ஏழு பேர்ல வந்து மூன்று பேர் வெளிநாட்டு பிக்குமார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
அவர்கள் மூன்று பேருமே ஒருவர் வந்து ரஷ்யன், ஒருவர் வந்து இந்தியாவைச் சேர்ந்தவர், மற்றவர் வந்து ரொமேனியன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகிய மூன்று நாடுகளையும் சேர்ந்த வெளிநாட்டு பிக்குமார் உட்பட ஏழு பேர் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதிலே கொல்லப்பட்ட அனைத்து பிக்குமாருடைய பெயர் விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையைச் சேர்ந்த பிக்குமாருடைய வயதுகளை மட்டும் இதிலே குறிப்பிடுகின்றேன். ஒருவருக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயது, மற்றவருக்கு இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது ஆகிய வயதுகளை உடைய நான்கு இலங்கையைச் சேர்ந்த பிக்குமார் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த விபத்து நடக்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, குருநாகல் பகுதியில் இருக்கக்கூடிய மெல்சிறிபுர என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு காட்டுக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் தான் இவர்கள் தங்கி இருந்திருக்கிறார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்திலே வந்து ஒரு கோயிலும் இருக்காம். ஆனா அந்த கோயிலுக்கும் அந்த அவர்கள் தங்கியிருக்கிற ஆசிரமத்துக்கும் இடையில வந்து மலைப்பகுதி. எனவே வந்து கேபிள் கார்ல தான் போயிட்டு போயிட்டு வாரது போல நடக்குது. அப்படி போகைக்குள்ளதான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்குது. அப்ப கீழே வந்து என்ன செய்திருக்கணும், கோயில்ல வந்து பிரார்த்தனைகள் பூசைகள் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு மேலே தங்குறதுக்காக அந்த ஆசிரமத்துக்கு போறதுக்காக கேபிள் கார்ல போயிருக்கணும். அப்படி போய்கொண்டு கேட்கல தான் அந்த கேபிள் காரனுடைய கேபிள் அறுந்து இந்த விபத்து நடந்திருக்கிறது. இந்த விபத்து நடக்கும்போது இரண்டு பிக்குமார் என்ன செய்யணும், அந்த கேபிள் கார்ல இருந்து வெளியில பாஞ்சு குதிச்சிருக்கணும். அப்படி குதித்தவர்கள் வந்து லேசான காயங்களோட தப்பி விட்டார்கள். ஆனால் கேபிள் கார்ல தொடர்ந்து அந்த கீழே விருந்து தான் இழுத்துக்கொண்டு அப்படி வரையக்குள்ள அதுல படுகாயமடைந்தவர்கள் இன்னமுமே வந்து ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. முன்னாள் அமைச்சர் ஒருவரை விசாரணைக்கு வரும்படி அழைத்திருக்கின்றது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. எப்ப என்று சொன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஒரே பரபரப்பாக தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளிக்கிழமைகள்ல வந்து விசாரணைக்கு போராக்கள் வந்து பெரும்பாலும் வீட்டை வாரையில, அதாவது அண்டைக்கு திரும்பி வீட்டை வாரையில பெரும்பாலும் கைது செய்யப்பட்டு அப்புறம் சனி ஞாயிறு உள்ளே வைக்கப்பட்டு அப்புறம் திங்கட்கிழமை வந்து வழக்கு நடக்கும், சிலவள பிணை கிடைக்கும், சிலவள கிடைக்காது. இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அந்த அடிப்படையில நாளைக்கு வந்து முன்னாள் அமைச்சர் ஒருவரை விசாரணைக்கு வரும்படி அழைத்திருக்கின்றது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு காலம ஒன்பதரை மணிக்கு. யார் அந்த முன்னாள் அமைச்சர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா தொழில் அமைச்சராகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராகவும் இருந்த மனுஷ நாணயக்கார. எனவே தொழில் சார்ந்த அமைச்சர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் என்று சொன்னா கட்டாயம் அங்க லஞ்ச ஊழல் நடந்திருக்கும். வெளிநாட்டுக்கு அனுப்புறோம் வெளிநாட்டுக்கு அனுப்புறோம் என்று சொல்லி அதில் ஏதாவது முறைகேடுகள் நடந்திருக்கும், காசுகள் அங்கேயும் இங்கேயும் கைமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். எனவே இவரை விசாரணைக்கு அழைத்ததற்கான காரணத்தை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வெளியிடவில்லை. இருந்த போதிலும் கூட கண்டிப்பாக ஏதாவது லஞ்ச ஊழலுடன் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும் என்றதை நாங்கள் ஊகிச்சே கண்டுபிடிக்க முடியும். எனவே நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு, நாளை வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு செல்கின்றார் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார. நாளை பின்னேரம் அவர் வீடு திரும்புவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று பாராளுமன்றத்தில் கடுமையான வாக்குவாதம் யாருக்கும் யாருக்கும் இடையில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுக்கும் மொட்டு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் வந்து வாக்குவாதம் முத்தி நாமல் ராஜபக்சவை பார்த்து சொல்லிவிட்டார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, உங்களை மாதிரி நாங்கள் இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் பாதாள உலக குழுக்களையும் வந்து கட்டி பிடிக்கிறீல்ல, அப்படியான வேலைகள் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி சொன்னோன்னே அது இன்னுமே வந்து அந்த வாக்குவாதத்தை வந்து சூடாக்கி கடுமையான வார்த்தை போர் இரண்டு தரப்புக்கும் இடையில நடந்தது. என்ன பிரச்சனை சொன்னா, நாமல் ராஜபக்ச ஒழும்பி நீங்க சும்மா சும்மா கைது செய்றீங்கள், அவரை கைது செய்றீங்கள், இவரை கைது செய்றீங்கன்னு சொல்லி தன்னுடைய ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கார். அப்ப பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னவர், நாங்க வந்து நீதிமன்றத்தின் உத்தரவில்லாமல் நாங்க யாரையுமே கைது செய்யறதில்ல, நீதிமன்றம் தான் அந்த முடிவு எடுக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கார். என்ன பிரச்சனை சொன்னா, இந்த எதிர்கட்சியில் இருக்கிறார்கள் வந்து திரும்ப திரும்ப சொன்னபடி அவரை கைது செய்றீங்கள், இவரை கைது செய்றீங்கன்னு சொல்லி ஒரே குற்றச்சாட்டை முன் வச்சபடி கைது செய்யாட்டி ஏன் கைது செய்யலன்னு கேட்கிறது, கைது செய்தா ஏன் கைது செய்தனீங்கன்னு கேட்கிறது, கைது செய்து பிணையில விட்டா ஏன் பிணையில விட்ட நீங்கள் என்று கேட்கிறது, பிணையில விடாம உள்ளுக்குள்ள வச்சிருந்தா அதுக்கும் கேள்வி கேட்கிறது, ஏன் அவருக்கு பிணை கொடுக்கல, அவரை பார்த்தா உங்களுக்கு மனுஷன் மாதிரி தெரியலையா, மனிதாபிமானம் இல்லையான்னு சொல்லி எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்றது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார், இந்த கைது செய்யற நடவடிக்கைகள் முழுக்க நீதிமன்றம் பார்க்கிற வேலை, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவில்லாமல் நாங்கள் யாரையுமே கைது செய்கிறீர்கள் என்று சொல்லி. எனவே இந்த ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்த போய்தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்றது. அதனுடைய ஒரு கட்டமாக நாமல் ராஜபக்சவை பார்த்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார், உங்களை மாதிரி நாங்கள் பாதாள உலக குழு ஆக்களை வந்து கட்டிப்பிடிக்கிறீர்கள் என்று சொல்லி. யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியில் அமைந்திருக்கின்ற பொருளாதார மத்திய நிலையத்தை இம்மாதம் முப்பதாம் திகதி திறந்து வைப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களுடைய தலைமையில கூட்டம் ஒன்று நடந்தது. அதுல தான் இந்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா, மட்டுவில் பகுதியில் இருக்கக்கூடிய பொருளாதார மத்திய நிலையம் வந்து மூடப்பட்டிருக்கு தானே, எனவே அதை வந்து திறந்து வர்த்தகர்கள் வந்து வியாபாரம் செய்வதற்கேற்ற வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்று சொல்லி இன்றைய கூட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைக்கு வந்து கேலி சித்திரம் இல்லை, அதுக்கு பதிலாக பத்திரிகை ஒன்றில் வந்த ஒரு நகைச்சுவை துணுக்கு என்று சொல்லலாம். பத்திரிகையில வந்து நக்கல் நமசிவாயம் என்ற தலைப்பில் வந்து ஒவ்வொரு நாளுமே வாரது. அதில் ஒன்றுதான் இது. என்னென்னு சொன்னால், அந்த இலங்கை வந்து ஒரு தீவு தானே, அப்போ தீவை வந்து ஆங்கிலத்தில் வந்து ஐலண்ட் என்று சொல்றது. ஆனால் நாங்கள் சின்ன வயசுல இங்கிலீஷ் படிக்கக்குள்ள பள்ளிக்கூடத்தில் இந்த ஐலண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எஸ் ஒன்று இருக்கும். அந்த எஸ் வந்து உச்சரிக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் ஆரம்பத்தில் ஆங்கிலம் படிக்கக்குள்ள வந்து சில வேளையில் இஸ்லாண்ட் என்று வாசிக்கிறது அல்லது ஐஸ்லாண்ட் என்று வாசிக்கிறது, மாற்றி மாற்றி இப்படி தானே வாசிக்கிறது. இப்போ எங்களுக்கு தெரியாதானே சின்ன வயசுல அது சைலண்ட் என்று சொல்லி அதை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ சின்ன வயசுல வந்து நாங்கள் இஸ்லாண்ட் ஐஸ்லாண்ட் என்று மாற்றி மாற்றி வாசிக்கிறது. இப்போ நக்கல் நமசிவாயம் இந்த பகுதியில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இலங்கை ஒரு ஐலண்ட் என்பதை ஐஸ்லாண்ட் என்று சின்ன வயசுல வாசிச்சோம், அது உண்மை என்று இப்பதான் தெரியுது பாருங்கோ என்று சொல்லி நக்கல் நமசிவாயம் சொல்றார். எனவே இந்த ஒரு நகைச்சுவை குறிப்பு மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.